ஹாய் ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு வீடியோ. என்ன வீடியோன்னா, வெயில் தாங்க முடியல. ஆமாம், எல்லோரும் ஓட்டு போட்டிங்களா? நம்ம நாட்டில் ஓட்டு முடிஞ்சிருச்சு. ஓட்டு நாங்கள் அங்கே வந்து போட முடியல. ஒரு சில பல காரணங்களால் எங்களால் நாட்டுக்கு வர முடியல. இங்கே 26ஆம் தேதிங்க ஓட்டு. நம்ம ஊரில் ஓட்டு போடுறதுக்கு முடியல. சரி, எங்களோட கடமையை செய்ய நாங்கள் தவறிட்டோம். சரி, நான் அடுத்த வாட்டி பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. அப்புறம் வெயில் தாங்க முடியலங்க. என் முகத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், பிம்பிள்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. கண்ணெல்லாம் அப்படியே ஒரே வீக்கமாயிடுச்சு. இந்த ஊர்லேயே வெயில் பயங்கரம் கஷ்டமாக இருக்குது. நம்ம ஊரில் எப்படி இருக்குன்னே தெரியல, ரொம்ப மோசமாக தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் சேஃபாக ரொம்ப பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. குழந்தைங்கள ரொம்ப சேஃப்டியாக வச்சுக்கோங்க. சூடு பிடிக்குது அப்பா, ஃபேஸ்லாம் ரொம்ப வேர்க்குது. பகல் டைம்லலாம் கிச்சனுக்குள்ளே போகவே முடியல. ஒரு 3-4 மணிக்கு மேலே தாங்க வெளியே லாந்தவே முடியுது. அதனால் என் கண்ணை பாருங்களேன் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. என்ன செய்ய போகிறேன்னே தெரில. காந்துதுங்க. ஒத்தனை கொடுத்தா சரியாக போகும்னு சொல்லியிருக்காங்க. ஒத்தனை கொடுக்கணும். இங்கே பாருங்களேன் பிம்பிள்ஸ். இந்த மாதிரிலாம் எந்த வருஷமும் எனக்கு வந்ததில்லை. இந்த வருஷம் ரொம்ப மோசம், தாங்கவே முடியல. பார்த்து எல்லோரும் சேஃபாக இருங்க. நல்லா ஜூஸ் குடிங்க. ஆனால் நம்ம பிள்ளைங்களை கவனிக்கிறோன்னு சொல்லிட்டு நம்மளை நம்ம கவனிக்க மறந்துடுறோமோ என்னவோ தெரில. ரொம்ப ஹீட்டாக இருக்குது. ஸ்கூல் லீவ் விட்டு நல்ல வேளை 2 வாரம் ஆச்சு. பிள்ளைங்க சேஃபாக தான் இருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்க, எனக்கு தான் வலிக்குது, உறுத்துது. கண்ணில் கை வச்சாலே ஒரு மாதிரி உறுத்துது. பார்ப்போம், 2-3 நாளில் அது சரியாக போகணும். ஈவினிங் டைமில் அப்படியே ஒரு வாக்கிங் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லாந்திகிட்டு இருக்கிறேன் நான். குழந்தைங்கள்லாம் உறங்குறாங்க. ஒரு 5 மணிக்கு தான் எழுப்பணும் அவங்கள. டீ போட்டுட்டு எழுப்பலாம் அப்படின்ட்டு நான் அப்படியே சும்மா வீட்டை சுற்றி வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரே கீழே ஃபுல்லும் புளி புளி மரத்துலேருந்து விழுது. இந்த மரம் ஃபுல்லும் புளிய மரங்கிறதுனால நம்ம காம்பவுண்டுக்குள்ளே நிறைய புளியாக விழுது. நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஆமாங்க, ஓட்டு போட்டிங்களா? ஓட்டெல்லாம் நல்லபடியாக போட்டு முடிச்சிருப்பீங்க. புளி நிறையா மேலேருந்து நம்ம காம்பவுண்டில் விழுது. எடுத்து சமைக்கலாம், யூஸ் பண்ணதில்லை நான். என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க. சரி, ஒரு வீடியோ எடுப்போம், ரொம்ப நாள் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு அப்படியே லாந்திகிட்டு இருக்கேன். இந்த மரத்தில் பார்த்தீங்களா, காமிக்கட்டா?
இந்த மரத்தில் பலாக்காய் தெரியுதா? தெரியலையோ? ஆனால் எனக்கு நல்லா தெரியுது. நிறையா பலாப்பழம் இருக்குது. ஒரு நாள் அதை பறித்து பலாக்காய் வந்து பிரியாணி ஒரு வீடியோ போடுவோம். ஓகேங்க, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.